வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க, நேத்து முந்தா நேத்து ஏதோ அறிவு திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்களா மெட்ராஸ்லிங்க. சரி போவோம், நாலு புத்தகத்தையாவது வாங்கிட்டு வருவோம்னு கிளம்பி போனேனுங்களா. அங்க போனா சரியான கூட்டமுங்க, இடம் இல்லைங்க. அதனால சரி பீச்சாவது போய் பார்ப்போம், சென்னை வரையும் வந்துட்டோம் அப்படின்னு பீச்சு கீச்சு நல்லா போய் பார்த்துட்டு வந்து ஒருத்தர் சொன்னாரு, இது வரையும் வந்துட்டீங்க, போய் அந்த ஊரையும் பார்த்துட்டு வந்துருங்க, அதான் பனையூருங்க. சரின்னு பனையூரும் போய் அங்கேயும் பீச்சை பார்க்கலான்னு போனா, அட நாம பார்க்கணும்னு எல்லாம் அங்க போலிங்க, இத்தனை கொள்ள பேரும் நாங்க போறோம் பார்க்க போறோம் பார்க்க போறோம்னு ஆனா ஊனா கூட்ட கூட்டமா கிளம்பிடுறாங்களே, அங்க என்னதான் இருக்குன்னு பாப்போம்னுதான் கிளம்பி போனேனுங்க. அட அத்தா தண்டி கேட்டுங்க, மொத்தமா மூடி போட்டிருக்கிறாங்க, ஒன்னும் தெரியல. சரி நமக்கு தான் இது எதுவும் தெரியலையே, அப்படியே புறங்கால போனோம்னா பீச் வந்துருமேன்னு கிளம்பி பின் பின்னாடி போனா ஒரே சண்டைங்க. ஆட நிறைய பேர் சண்டை கட்டிட்டு கிடக்குறானுங்க. எதுக்குடா சண்டை கட்டுறீங்க, குழந்தைங்க மாதிரி சண்டை கட்டுறீங்களே, என்ன காரணம்னு கேட்கலான்னு நக்கீரன் மாதிரி நின்னுனுங்க. ஒரு பையன் எந்திரிச்சு போட்டு எல்லாத்துக்கும் இவன் தான் காரணங்கிறா. ஏனுங்க நீங்க தானே முக்கியமானவங்க, நீங்களே பதினஞ்சு நிமிஷத்துல பேச போட்டு வந்துட்டீங்க, இந்த விளக்குற வெங்காயம் எதுக்கு அதுக்கு மேல பேசுனா? முக்கா மணி நேரம் முக்கு முக்குன்னு முக்கி இருக்கிறானுங்க இந்த கேர முடிச்சவன். அட ஒன்னாச்சும் உருப்படியா பேசுனானா ஒரு வார்த்தையாவது உருப்படியா பேசணும்ல. இப்ப பாத்தீங்கன்னா இந்த யூடியூப்காரங்க, நியூஸுக்காரங்க, இந்த பேப்பர்காரங்க, இந்த டீ கடையில உட்கார்ந்து பேசுறவங்க அம்புட்டு பயலுகளும் இந்த கொலையில போனவனை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப தலைவர் இவனா இல்ல அவனா, மன்னிச்சிருங்க, தலைவர் நீங்களா இல்ல அவனாங்கிற எல்லாத்துக்கும் கன்ஃபியூஸ் வருதுங்க. ஏன்னா கிறங்க முடிச்சவனே மைக்க புடிச்சு முக்கு முக்குன்னு முக்குனியா, அதுக்கு ஏன் ஜவால் எல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கிற, ஆற கேட்டா ஜவால் விட்ட அப்படின்னு ஒருத்தர் கேட்டா அப்படி. அதுக்கு இந்த ஜவால் விட்ட தம்பி பொஸ்குன்னு எந்திரிச்சு போட்டு, ஏலே கை காசு செலவு பண்றது நானு, நான் கண்டமேனிக்கு தாண்டா பேசுவேன், அது கேக்குறதுக்கு நீ யாரு அப்படின்னு கேட்டு போட்டாங்க. எது கை காசு செலவு பண்றது நீயா? அவரேதான் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு சொன்னார்ல, அதெல்லாம் இல்லையா? அந்த நட்ட பையன் தான் திரும்பி பேசணும்னு நினைக்கிறேனுங்க. நானும் இன்ட்ரெஸ்டுக்கு தாண்டா பேசுவேன், நான் யாரு தெரியுமில்ல, நான் அவரோட அவரோட சன் இல்ல. தலைவர் எந்திரிச்சு போட்டு, இருந்தாலும் நீ இப்படி பேசி இருக்கப்படாதே அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி எனக்கு கேட்டுச்சுங்க. அவர் சொன்னாரா இல்லையா நமக்கு எப்படி தெரியும், தெரிஞ்சா சொல்லலாம். உடனே பக்கத்துல இருந்த அந்த முளம் நோயாளி இருக்காருல்லங்க, ஏனே தலைவரே இவனையெல்லாம் நம்பாதீங்கன்னு உங்களுக்கு கிட்ட கொள்ள தடவை நான் சொல்லியிருக்கிறேன், நீங்க தான் இவன் அங்க இருந்து ஆட்சி அப்படி வாங்கி கொடுத்தா இவன் கம்ப்யூட்டர்லயே தான் நொட்டுவானு சொன்னீங்க. கிறங்கு முடிச்சவனுக்கு வாய் சரியில்லைங்க, இவனை என்ன வெங்காயத்துக்கு நீங்க நம்புனீங்கன்னு நம்ம கேட்க முடியாதுல்ல, தலைவர் போய் அப்படி சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னாருங்க. உடனே தலைவர் கையை இப்படி வச்சுக்கிட்டு அப்படின்னு பார்த்தாருங்க. என்ன இருந்தாலும் நம்ம ஆரோக்கியசாமி சொன்னது சரிதாங்கன்னு, நீ என்ன வெங்காயத்துக்கு சவால் விட்ட அப்படின்னு கேட்டாருங்க.
கேட்கணும். தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. கேட்கணும். தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
சரி, சவால் விடுறதுன்னு ஆயிப்போச்சு, என்ன வெங்காயத்துக்கு என்ன காமிச்சு காமிச்சு சண்டை சவால் விடுற நீ? நீ சவால் விடுறதுன்னா எப்படி விட்டுருக்கணும்? தைரியம் இருந்தா, ஒண்டி கொண்டே ஒரு வாத்தாள் அப்பனுக்கு பிறந்திருந்தா, மீச உள்ளவனா இருந்தா, வேட்டி கட்டின ஆம்பளையா இருந்தா, சட்டைக்கு பட்டனே போடாத ஆம்பளையா இருந்தா, என்ற கிட்ட வாடா என்னையாடுறா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே சொல்லணும். அதை விட்டு போட்டு தொடைய தட்டுற, கைய தட்டுற, நெஞ்ச தட்டுற எல்லாத்தையும் தட்டி போட்டு அவர்கிட்ட போடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா என்னடா அர்த்தம்? இந்த சவால் விடுற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ என்ன பேச வந்தியோ அதை மட்டும் பேசிட்டு போய் உட்காரு அப்படின்னு ஆஹ் தலைவர் சொன்னதா நான் கேட்டேன்னு இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா சண்டை நடந்தது கன்ஃபார்ம் ஆயி போச்சுங்க. சரி சரி, இவங்களுக்கு தகவல் தானே, இப்படி சண்டை நடக்கிறதா தகவல் வர ஆரம்பிச்சிருக்குங்க. எப்ப பார்த்தாலும் தகவல் வந்துச்சு, தகவல் வந்துச்சு, தகவல் வந்துச்சுன்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் கொடுத்திருப்பதாக தகவல், நாங்கள் பேசி இருப்பதாக தகவல், நாங்கள் சண்டை போட்டு கொண்டிருப்பதாக தகவல், இப்படி தகவல் தகவல் தகவலா சொல்லிட்டு இருக்கிறதுனால சண்டை போட்ட மாதிரியும் ஒரு தகவல் வந்துருச்சுங்க. இந்த ஏற்கனவே வந்த தகவல்களை எல்லாம் இந்த பேசுறாங்க பாத்தீங்களா, முட்டு குடுக்குறாங்கல்ல, அவையெல்லாம் தகவல் மாதிரியே பேசுவாங்க. அது சரி, தகவலை உண்மை மாதிரியே பேசுவாங்க. அவங்க கட்சிக்காரனே கோர்ட்டுக்கு போய் தப்பு நடந்து போச்சுங்க, விபத்து தாங்க அப்படின்னு பேசுவாங்க. இந்த தப்புக்கு பூரா காரணம் இந்த மதி இல்லாத மதிப்பையன் தானுங்க அப்படின்னு இவையிலே எழுதி கொடுத்து தப்பிச்சு வெளியே வந்துட்டு வெளியே வந்து நின்னுட்டு ஜெய்ஜாண்டிக்கா நின்னு ஆஹ் மதி காரணம் இல்லைங்க, எல்லாம் சதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இவங்க தகவல் தகவல் தகவலா சொல்றதுனால நேத்து வந்த தகவல் உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு நீங்க சந்தேகமே பட வேணாம். உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா அது ஒரு கட்சியா இருந்தா தலைவன் சொல்றத கேட்பாங்க. தலைவனுக்கு என்ன பேசணும்னு தலைவனுக்கு தெரியாது. தலைவன் பூரா எழுதி கொடுத்தத கப கப கபன்னு மனப்பாடம் பண்ணி பேசுறதுதான் அவரு. இந்த மனப்பாடம் பண்ணி பேசுறதுலதான் இவ்வளவு தூரம் அவர் வந்துட்டு இருக்கிறதுனால இந்த ஆதவ பையன் நானும் தனியா பேசிக்கிறேன் அப்படின்னு முக்கால் மணி நேரம் பேசியிருக்க. அப்படி ஒழுங்கா எழுதி கொடுத்ததை மட்டும் படிச்சிருந்தா கூட கரெக்டா பேசி தப்பிச்சு போயிருப்பாரு. அட எனவே பேசுவோம் மாதிரி ஏதாவது பேசியிருந்தா கூட தப்பிச்சிருப்பாருங்கிற. அதை விட்டு போட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தெரியாதா, உங்க சதி தெரியாதா, உங்க சூழ்ச்சி தெரியாதா, அட இத்தோட நிப்பாட்டி இருந்தா பரவாயில்ல, ஏதோ யோசிக்கிறதுக்காக இப்படி சொரிய போனவரு மீசையில பட்டதும் ஆஹ் மீச மீச மீசக்காரரு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. உடனே மீசக்காரரை பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம், மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகமடா, நீ சரியான ஆளா இருந்தா நீ ஒண்டி கொண்டி வா, சண்டைக்கு வா அப்படின்னு கூப்பிட்ட உடனேயும் இதோ வந்துட்டேன் அப்படின்னு கிளம்பி வந்துட்டாரு. இப்ப அவர் என்ன பண்ணிருக்கிறாரு? அவர் ஒரு தகவலை சொல்லி இருக்கிறாரு. ஏனுங்க கோபாலன்னா இப்படி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதாங்களா, நீங்க அங்க போய் பாத்தீங்களா அப்படின்லாம் நம்ம கேட்கவே முடியாது. ஏன்னா இவர் ஆளே போக முடியாத காட்டுக்குள்ள அட்டகாசமா உள்ள போய் அந்த மீசக்காரரை போட்டோ புடிச்சிட்டு வந்து, ஆட இத்தனை நாள் நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல இந்த வீரப்பன் வீரப்பன்னு, அவரு இவரு தாண்டான்னு போட்டோ முத முறையா காமிக்கிறாரு. அந்த போட்டோவை மட்டுமே வேடிக்கை பார்த்தா சொல்ற பையன் சீமானு அவரு என்ன மாதிரியே இருக்காருன்னு இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறான். சீமான் பேசுறதே தப்பு, ஆதவ் பேசுறதே எவ்வளவு பெரிய தப்புன்னு யோசிச்சு பாத்துக்கோங்க. அதனாலதான் விஜய்க்கு இப்ப கோவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த், இப்படி அந்த கட்சியில யாரு வேணா எப்ப வேணா பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த யாருக்கும் ஒரு அறிவு வெங்காயமும் கிடையாதுங்க. ஆட கே ஆட கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம், அந்த கட்சிக்கு கெட்ட பேர் வராம பாத்துக்கணும் அப்படி எந்த அக்கறையும் கிடையாது. எவனுக்கு மயக்க கிடைக்குதோ அவனால எவ்வளவு முக்க முடியுதோ முக்கிக்கலாம். தலைவரே எப்போ மூணு நிமிஷம் பேசுறவரு பதினஞ்சு நிமிஷம் பேசி இருக்கிறாரு. அதுவே ஜாஸ்தினா ஆதவர்ஜுனா அஞ்சு நிமிஷத்தோட வந்திருக்கணும். ஆதவர்ஜுனா வாயை விட்டு தலைவரை மட்டும் சிக்க வைக்கல, மொத்த கட்சியும் கொண்டு போய் மூலையில போட்டார். இப்ப அதையெல்லாம் கூட்டி கொண்டு வந்து நடுவுல வைக்கணும், ஆறு வைக்க போறான்னு தெரியல. அந்த கட்சியில யாரும் பொறுப்பேத்துக்கவே மாட்டாங்க. ஐயா நடந்தது நடந்து போச்சு, இனி நடக்காம இருக்கிறதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன் அப்படின்னு யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நாப்பத்தோரு பேர் இறந்தப்பவே எவனையும் அந்த பக்கம் காணோம். ஆனா நாப்பத்தோரு நாள் கழிச்சு வந்துட்டு நீ ஏன் பாக்கல, நீ ஏன் பாக்கல, நீ ஏன் பாக்கலன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. தலைவன் கிழக்க போனா இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் மேக்க போறாங்க. இதுல ஆதவன் வடக்கே போயிட்டு அப்படி இப்படி ஆளாளுக்கு ஓர பக்கம் பிச்சுக்கிட்டு போற அந்த கட்சியில நேத்து ஒற்றுமை மீட்டிங் போட்டுருக்காங்களாமா. அந்த மீட்டிங்ல தான் சண்டை வந்துருச்சாமா. அதைத்தான் நம்ம நக்கீரன் கோபாலன்னா அழகா படம் பிடிச்சு காமிச்சு போட்டாரு. இனி இவங்கெல்லாம் சேர்ந்து இல்லைங்க நாங்க சண்டை போடலீங்க, நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இவங்க ஒற்றுமையாக இருக்கிறதா தகவல் தான் வெளியிடும். உடனே லயோலா மணி வந்து அவங்க எல்லாம் ஒற்றுமையா இருப்பதாகத்தான் தகவலுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இந்த முஸ்தபா டிபேட் ஷோல வந்து யாரு சொன்னா அவங்க எல்லாம் சண்டை போடுறாங்கன்னா அவங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறதா தகவலுங்க, அவ்வளவுதான். இப்படி கட்சியும் தகவலைத்தான் சொல்லுது, கட்சிக்காக பேசுறவங்களும் தகவல் தான் சொல்றாங்க. வெளியே இருக்கிற நமக்கு தகவல் மட்டும்தான் கிடைக்குது. இப்படி தகவல் மட்டும் வெளியே அனுப்புற அந்த தகவல் வெளியே அனுப்பும் கழகம் இருக்குல்லங்க, இப்ப அந்த கழகத்துக்குள்ள கழகம் வந்துருச்சுன்னு நக்கீல நக்கீரன் கோபாலன்னு செய்தியாவே சொல்லிட்டாரு. முத முறையாக கட்சியை பற்றி செய்தி வந்திருக்குதுங்க. தகவலை கேட்டு குழம்பி போயிருந்த நமக்கு செய்தி வந்திருக்குது. அப்போ செய்தியை பேசுவோம். மீண்டும் செய்திகள் வர வர பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.